வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மோசமான நிலையை எட்டியுள்ள காற்றின் தரம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி. காலாவதியான தடுப்பூசி செலுத்தப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் வைத்தியசாலையில், வெடித்தது போராட்டம். தமிழர் பகுதியில் மாரடைப்பினால் மரணிப்போரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தென்னை செய்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அனுர அரசின் அதிரடி முடிவால் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ளவுள்ள மஹிந்த ராஜபக்ச. இந்தியா உட்பட 39 நாட்டு மக்களுக்கு இலவச விசா விரைவில் அரசு வெளியிடவுள்ள வர்த்தமானி. 2024 மூன்றாம் காலாண்டில் இலங்கை பொருளாதாரம் 5.5 வீத வளர்ச்சி. தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு, கண்டி, காலி மற்றும் வடமாகாணத்தில் காற்றின் தரம் மீண்டும் சாதகமற்ற நிலையை எட்டியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்தன தெரிவித்துள்ளார். சமீபத்திய மோசமான வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் மோசமான நிலையில் உள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண பிரதேசத்தில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு சென்றுள்ளது. இப்பிரதேசத்தில் காற்றின் தரச்சுட்டன் 154 முதல் 160 வரையான மட்டத்தில் காணப்படுகிறது. இதனால் பொதுமக்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண பிரதேசத்தின் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளதா என நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறான விசாரணையின் போது யாழ்ப்பாண பிரதேசத்தில் காற்றில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவிக்கும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறும் சுற்றாடல் அமைச்சர் மற்றும் ஏனைய குழுவினருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்தியாவுக்கான 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாடு திரும்பியுள்ளார். ஜனாதிபதி நேற்று நாட்டை வந்தடைந்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் இந்தியாவின் முன்னணி வர்த்தகர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளிலும் கலந்து கொண்டார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர்.
பல்கலைக்கழக மருத்துவ நிலையத்தினால் தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட சப்ரகமுவ பல்கலைக்கழக விவசாய பீட மாணவர்கள் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் 6 மாணவிகளும் ஒரு மாணவனும் பொலிஹுல் ஓயா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூவர் மேலதிக சிகிச்சைக்காக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சமநலவ போலீசார் தெரிவித்தனர். குறித்த பல்கலைக்கழக வைத்தியசாலையில் 2 மாத காலாவதியான தடுப்பூசிகளை செலுத்தியதன் காரணமாகவே குறித்த மாணவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பம்பஹின்ன சந்தியில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தினர் நேற்றிரவு தீப்பந்தம் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தடுப்பூசி செலுத்தப்பட்டதன் பின்னர் மாணவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மருத்துவ மையத்தில் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும் எனவும் மருத்துவ மையத்தின் வசதிகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வவுனியா பொது வைத்தியசாலையில் இவ்வாண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையான 10 மாத கால பகுதியில் மாரடைப்பால் 45 பேர் மரணம் அடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக கோரப்பட்ட தகவலுக்கு அமைய குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் 20 வயது தொடக்கம் 40 வயது வரையானவர்களில் ஒருவரும், 40 தொடக்கம் 60 வயதானவர்களில் 13 பேரும், 60 தொடக்கம் 100 வயது வரையானவர்களில் 31 பேரும் என 45 பேர் இவ்வாறு மாரடைப்பால் மரணமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக வவுனியாவில் மாரடைப்பால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வாக தென்னை செய்கையாளர்களுக்கு உரமானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் 55,000 மெட்ரிக் டன் உரத்தில் 27,500 மெட்ரிக் டன் தென்னை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் அமைச்சின் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் தென்னந்தோப்புகளில் 5 வருடங்களாக உரம் இடப்படவில்லை. இதன் மூலம் விளைச்சல் குறைவு என்று அர்த்தம். சாதாரண மக்கள் உரம் இடும் நிலையில் இல்லை. ஒரு உரக்கப்பல் வந்தது. சமீபத்தில் நாங்கள் அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்டு அதில் பாதியை தென்னை பயிர்ச்செய்கைக்கு வழங்க முடிவு செய்தோம். தற்போதைய தென்னை நெருக்கடிக்கு அடுத்த வருடத்திற்குள் தீர்வு காண முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு விடயங்களை கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நடமாட்டங்களை குறைத்துக் கொள்ள அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் அண்மையில் மீள அழைக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் அவரின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட அதிரடிப்படை, இராணுவம் என்பவற்றையும் விலக்கி 60 போலீசாரை மாத்திரமே பாதுகாப்புக்கு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய கூட்டங்கள், சர்வதேச விவகாரங்கள் தொடர்பான நிகழ்வுகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து வைபவங்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். இதற்கிடையே மஹிந்த ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் மகா சங்கத்தினர் மத்தியில் அதிருப்தியொன்றை உருவாக்கும் முயற்சியிலும் ஒரு சில தரப்புகள் ஈடுபட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்தியா உட்பட 39 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவிற்கான பயணத்திற்கு பின்னர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அடுத்த மாதம் சீனாவிற்கு செல்வார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அனைத்து நாடுகளுடனும் சாதகமான உறவுகளை விரும்புகிறது என்று அவர் புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இந்தியாவும் இலங்கையும் பாதுகாப்பு, எரிசக்தி, வர்த்தக உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்துள்ளன என்றும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையின் முதல் முன்னுரிமை அதன் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவது, சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியுடனான அதன் கடன் தொகுப்பை மறுசீரமைப்பது மற்றும் புதிய சுற்றுலா வரவுகளை ஊக்குவிப்பதாகும். முன்னதாக இலங்கை சுற்றுலாத்துறையில் 3 தொடர்ச்சியான அடிகளை சந்தித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியா உட்பட 39 நாடுகளின் குடிமக்களுக்கு விசாக்களை இலவசமாக வழங்கும் வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்தியாவில் வசிக்கும் இலங்கை அகதிகளின் நிலைமையை தமது அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என்றும் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி விகிதம் நேர்மறை வளர்ச்சி விகிதத்தில் 5.5% பதிவாகியுள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நிலையான விலையில் 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் 29,87,544 மில்லியன் ரூபாவாக பதிவு செய்யப்பட்ட மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் 31,51,941 மில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சியானது 5.5% நேர்மறையான வளர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் விவசாய பொருளாதார நடவடிக்கைகள், தொழில்துறை பொருளாதார நடவடிக்கைகள் மற்றும் சேவை பொருளாதார நடவடிக்கைகள் முறையே 3%, 10.8% மற்றும் 2.6% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மோசமான நிலையை எட்டியுள்ள காற்றின் தரம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி. காலாவதியான தடுப்பூசி செலுத்தப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் வைத்தியசாலையில் வெடித்தது போராட்டம். தமிழர் பகுதியில் மாரடைப்பினால் மரணிப்போரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தென்னை செய்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அனுர அரசின் அதிரடி முடிவால் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ளவுள்ள மஹிந்த ராஜபக்ச. இந்தியா உட்பட 39 நாட்டு மக்களுக்கு இலவச விசா விரைவில் அரசு வெளியிடவுள்ள வர்த்தமானி. 2024 மூன்றாம் காலாண்டில் இலங்கை பொருளாதாரம் 5.5 வீத வளர்ச்சி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.